Asiriyam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது சமவயது குழு. சமவயது குழு என்றால் என்ன? சமவயது குழுக்களுக்கு இடையிலான தொடர்பு என்ன? சமவயது குழு ஏன் உருவாகின்றது? சமவயது குழுக்களுக்கும் பாடசாலைக்கும் எவ்வாறான தொடர்புகள் காணப்படுகின்றது போன்ற விடயங்களை நாம் இன்று ஆராய இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக சமவயது குழு என்றால் என்ன என்பதை பார்த்தோமெனில், சமமான வயதினை கொண்ட பிள்ளைகள் கூட்டத்தினரை ஒத்த வயது குழு எனலாம் அல்லது சமவயது குழு என்று அழைக்கப்படும். சமவயது இங்கு அடிப்படை இயல்புகளில் ஒன்றாக காணப்படும். இது குடும்பத்தை போன்று நிரந்தரமானதல்ல, நீண்ட கால இலக்குகளும் இதற்கில்லை. பொதுவாக சமவயது குழுக்கள் இயங்கும் போது அந்தந்த தேவைகளை நிறைவேற்றி செய்யக்கூடியதாகவே அவர்கள் இயங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவர்களுக்கு நீண்ட கால இலக்குகள் எல்லாம் இருக்காது. உதாரணத்துக்கு கிராமங்களில் மாலை வேளையில் கூடக்கூடிய அந்த சமவயது குழுவினர் ஒன்று விளையாட்டுக்காக கூடலாம் அல்லது அந்த நேரத்தை போக்குவதற்காக கூடியிருக்கலாம். மேலும் குறுகியதும் நிரந்தரமற்றதுமான ஆசைகள் பலவற்றை கொண்டிருக்கும். எனினும் ஏதாவது அமைப்பின் பழக்க வழக்கங்களையும் அமைப்புகளையும் கொண்டிருக்கும். சில சமயம் ஒரு சில பிள்ளைகள் குழுவாக இயங்குவது சில நிமிடங்களுக்கோ சில மணித்தியாலங்களுக்கோ நீடிக்கலாம். ஆனால் சமவயது குழு மிகவும் முறையில்லாததும் தற்காலிக விளையாட்டுக் குழுவிலிருந்து ஒழுங்கமைந்த சாரணியம் கடெட் முதலாம் குழுவாகவும் 3-4 பேர் கொண்ட கோஷ்டி முதல் பரந்த அரசியல் இயக்கமாகவும் இந்த சமவயது குழுக்கள் வளர்ச்சியை காணக்கூடியதாக இருக்கும். சமவயது குழு சமூகத்தில் மிக முக்கியமான பங்கினை வகிக்கிறது. எவனொருவன் சமவயது குழுக்களை சரியாக இனங்கண்டு பொறுப்புகளை அவனுக்கு வழங்குகிறானோ அந்த வேலை கச்சிதமாக நிறைவேறும் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். ஒரு சமூகம் பின்வரும் சந்தர்ப்பங்களில் குழுவாக இயங்கக்கூடியதாக இருக்கும். அதாவது உறுப்பினர் உள்ளணைப்பு செயற்பாடுகள் அமையும் போது, ஒரே மாதிரியான மதிப்பீட்டு மாதிரிகளை மேற்கொள்ளும் போது, எல்லா உறுப்பினரும் தாம் அச்சமூகத்தைச் சேர்ந்தவர் என கருதும் போது, ஒருவருக்கொருவர் பழக வேண்டி முறை பற்றி கட்டமைப்பு அல்லது ஒழுங்கமைக்கப்பட்ட முறை அமையும் போது, இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குழுவாக இயங்க வேண்டிய நிலை ஏற்படும். அதாவது ஒரு ஒத்த வயது குழுவானது குறுகிய காலத்தில் உருவாகாது. இத்தகைய குழு உருவாவது பெரும்பாலும் அடிக்கடி தொடர்ச்சியாக இடம்பெறும் அவதானம், இணைந்த செயல்பாடுகள், மதிப்பீடு என்பவற்றின் அடிப்படையிலாகும். மேலும் பிள்ளையொன்று வயது செல்ல செல்ல தனது குழுவையும் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கும். அதேபோல் ஒரே நேரத்திலேயே ஒரு பிள்ளை அல்லது கட்டிளைஞன் எத்தனையோ குழுக்களில் அங்கம் வகிப்பதுண்டு.
அயலார், கோயில், இளைஞர் இயக்கம், டியூசன் போன்ற பல்வேறு துறைகளுக்கு செல்லும் போதும் அங்கு அவனுக்கேற்ற வகையில் அவனுடைய குழுவை அவன் உருவாக்கி கொள்கின்றான். ஆகவே காலத்துக்கு காலம் அவனுடைய குழுவானது மாற்றம் பெற்றுக்கொண்டே வரும். கட்டிளமை பருவ ஒத்த வயது குழுக்களில் அவரது நடத்தை இயல்புகள், சம்பிரதாயங்கள் மாத்திரமன்றி புது மாதிரியான மொழியமைப்பு கூட காணப்படலாம். எல்லா குழுக்களிலும் எல்லா அங்கத்தவருக்கும் ஏதாவது ஒரு இடம் இருப்பதுடன் அதற்கேற்ற நடத்தை கோலங்களும் காணப்படும். சமவயது குழுக்களில் ஒருவர் கூட தலைவராக காணப்பட மாட்டார். அனைவருடைய கருத்துக்களையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய தன்மை நாம் சமவயது குழுக்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இத்தகைய நடத்தை கோலம் அல்லது குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமங்கள் உறுப்பினர்களின் நடத்தை செயற்பாடுகளை தீர்மானிக்கும். அவ்வளவு சமூக பண்பாட்டு அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ள நியமங்கள் உள்ளன. எனினும் ஒத்த வயது குழு தத்தமக்குரிய நியமங்களை தீர்மானிப்பர். அதாவது ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவர்களுக்கென தனித்துவமான அடையாளங்கள் காணப்படுது. ஆனால் அந்த அடையாளங்களை கவனியாது இவர்கள் குழுவாக செயற்படும் போது இவர்கள் குழுவுக்கென ஒரு தனித்துவமான நியமங்கள் காணப்படும். அதற்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டியது இவர்களுடைய கடமையாகும். அது மட்டுமன்றி இவ்வாறான பல நியமங்களை கொண்டிருந்தால் கூட ஒத்த வயது குழு அங்கத்துவம் பிள்ளைகளுக்கு அவசியம் என்பதை மூத்தோர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். எனினும் சமூகமயமாக்கல் கருவிகளுள் இதன் முக்கியத்துவத்தை குறைத்தே மதிப்பிட முயல்வர். குடும்பம், பாடசாலை முதலாம் ஏனைய சமூக கூட்டுறவுகள் போல் அது பரந்ததாகவோ நிறுவனமயமானதாகவோ இல்லை, சட்டப்படி அமைந்துள்ளதாகவும் இல்லை. வெளிச்சமூகங்களின் பொறுப்புகளோ அவரது கடமைகளோ இல்லை. எனினும் அது பிள்ளையின் விருத்தியோடு அவனை சமூகமயமாக்கலுக்கு சமூகத்தினை அறிமுகம் செய்து கொடுக்கும் முக்கிய பொறுப்பினை இந்த சமவயது குழுக்கள் ஏற்படுத்துகிறது. ஆகவே ஒழுங்கமைந்த ஒரு நிறுவனம் இல்லை, ஒழுங்கமைந்த ஒரு சட்டம் இல்லை. ஆனால் இவர்களை ஒவ்வொருவரையும் சமூகமயமாக்கல் பணிகளில் ஈடுபடுத்துவது இந்த சமவயது குழுக்களின் முக்கிய பணியாகும். அடுத்ததாக சமவயது குழு ஏன் உருவாகின்றது என்பதை பார்த்தோமெனில், மனிதனானவன் இயல்பாகவே கூட்டு வாழ்க்கையை விரும்பக்கூடியவன். தனியாக வாழ்வதற்கோ மதிக்கப்படாத வெறும் ஆளாக வாழ்வதற்கோ மனிதர்கள் விரும்புவதில்லை. இது உளவியல் தேவையுமாக உள்ளது. உடலியல் உறுப்பமைவை விட இம்மனித உறவு மனிதனுக்கு அவசியமாகின்றது. கண்டிப்பாக ஒருவன் ஒரு சமவயது குழுக்களிலாவது அங்கம் வகித்திருத்தல் கட்டாயமானதாகும். அப்போதே அவன் சமூகமயமாக்கலில் ஈடுபட்டுள்ளான் என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பிள்ளை அபிவிருத்தியோடு பிள்ளையொன்றுக்கு தமது மூத்தோரின் உடலியல் உளவியல் சார்ந்த இயல்புகள் படிப்படியாக முதிர்ச்சியடைய தொடங்கும். அத்துடன் பாதுகாப்பு, அன்பு என்பவற்றுக்கான அப்பிள்ளை ஒத்த வயது குழுவுடன் சேர்ந்து கொள்ளும். தமது பிள்ளை இப்படி படிப்படியாக தம்மிலிருந்து வேறுபட்டு செல்ல பெற்றோருக்கு வேதனை தருவதாக இருந்தாலும் கூட அப்பிள்ளையின் விருத்திக்கு அது முக்கியமானதாக காணப்படுகிறது. சமூக பண்பாட்டியல் காரணங்களாலும் ஒத்த வயது குழு உருவாகக்கூடியதாக இருக்குது. சமூக அமைப்பு எவ்வாறாயினும் உலகம் பூராவும் பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் குழுக்களாக சேர்கின்றனர். அவர்கள் ஒன்றாகவே இருக்கிறார்கள், பாய்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள், ஏனையோரது உறவை விரும்புகிறார்கள். பல்வேறு சமூகத்திலுள்ள ஒத்த வயது குழுக்களிடையே வேறுபட்ட தன்மை காண முடியும். ஆகவே எல்லா நாடுகளிலும் சமவயது குழுக்கள் அதிகமாக காணப்படுகிறது. சமவயது குழு ஏன் உருவாகின்றது என்பதை சுருக்கமாக பார்த்தோமெனில், இதற்கு முன் கூறப்பட்டது விரிவான ஒரு விளக்கம். அதனை பொறுமையாக கேட்டீர்கள் எனில் உங்களுக்கு பல்வேறு விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது உங்கள் பரீட்சைக்கு தேவையான ஒரு சிறு குறிப்பாகவே இது அமையும். சமவயது குழு ஏன் உருவாகின்றது? மனிதர்கள் இயல்பாகவே கூட்டு வாழ்க்கையை விரும்பக்கூடியவன். ஆகவே சமவயது குழு தேவைப்படுகிறது. பாதுகாப்பு மற்றும் அன்பு என்பவற்றுக்காக அப்பிள்ளை ஒத்த வயது குழுவை சேரும். அப்போது சமவயது குழு உருவாகின்றது. சமூக பண்பாட்டியல் காரணமாகவும் ஒத்த வயது குழு உருவாகின்றது. குடும்பத்திற்கும் சமூகத்திற்குமான இடைவெளி அதிகரிக்கும் போது இவற்றை இணைக்கும் ஒரு சங்கிலியாக ஒத்த வயது குழு காணப்படுகின்றது. ஆகவே இதன் போது ஒத்த வயது குழு உருவாகின்றது. நவீன சிக்கலான சமூக அமைப்பினுள் வாழ்வதற்கான தேவையான திறன், அறிவு என்பன பெறுவதற்கு ஒத்த வயது குழு உருவாகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களினூடாக ஒத்த வயது குழு சமூகத்தில் உருவாகுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக மிகவும் சுருக்கமாக உங்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் சமவயது குழுவினால் நிறைவேற்றப்படும் செயற்பாடுகளை பார்த்தோமெனில், பிள்ளைகள் குடும்பத்தின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு செல்வதற்கு முதன் முதலில் வழி சமைப்பது சமவயது குழுவாகும். அதாவது சிறு பிள்ளையிலிருந்து குடும்பத்துடன் வாழ்ந்த பிள்ளையானது சமவயது குழுக்களுடன் சேரும்போது அவன் வெளியில் செல்ல எத்தனிக்கின்றான். இந்த சந்தர்ப்பத்தில் முதல் முதலாக குடும்பத்திலிருந்து வெளியே இட்டுச் செல்வதற்கு இந்த சமவயது குழுதான் வழி சமைக்கிறது. அடுத்ததாக சுதந்திரமும் சமத்துவம் உடைய உறவினை வைத்துக் கொள்ளும் சந்தர்ப்பம் முதலில் கிடைப்பது சமவயது குழுவினராகும். சமவயது குழுக்கள் ஒன்றாக இருக்கும்போது அவர்கள் சுதந்திரமாக பேசிக்கொள்வார்கள், அனைவரும் விட்டு கொடுத்திருப்பார்கள், அனைத்து நண்பர்களுக்கும் எல்லாம் தேவை என்று உதவி புரிவார்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் சுதந்திரமும் சமத்துவமும் நிலைநாட்டுவதற்கு இந்த சமவயது குழு தேவைப்படுகிறது.
அடுத்ததாக பாலியல் சம்பந்தமான விடயம், கட்டிலைமை பருவ முக்கியமாக கருதப்படும் உடைகள், அணிகலன்கள், படம், சங்கீதம் முதலியன பற்றி பிள்ளை அறிந்து கொள்ளக்கூடிய இடமும் இந்த சமவயது குழுவாகத்தான் இருக்கிறது. மேலும் சமூக இயல்புகள் பற்றியும் அதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக சமவயது குழுக்கள் இடம்பெறுகிறது. அதாவது சமவயது குழுக்களில் பல்வேறு இனத்தவர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த சமூக கட்டமைப்பை விளங்கிக் கொள்வதற்கு அவனுக்கு உறுதுணை புரிவது இந்த சமவயது குழுவாகும். இதன் விளைவாக மிக விரிந்த சமூக நோக்கின் அடிப்படையில் அவனை அவதானிக்க செய்வது இந்த சமூக குழுக்களின் பணியாக இருக்கின்றது. மேலும் கலாசாரத்தை ஒப்படைக்கும் மிக பெரும் பணியை மேற்கொள்கின்றது. சட்டத்துக்கு கீழ்ப்படிதல் முறையை கற்றுக் கொடுக்கிறது. தேசியம், சமயம், சமூக வகுப்பு என்பவற்றின் இயல்புகள், மூத்தோரது கலாசாரங்கள் என்பவை பற்றிய விளக்கத்தையும் ஒத்த வயது குழுவே உறுப்பினர்களுக்கு வழங்குகிறது. இவைகள் குடும்பத்தினூடாகவோ பாடசாலைகளினூடாகவோ மாணவர்களுக்கு கிடைப்பது என்பது கடினம். தமது குழு உறுப்பினர்களுக்கு பல்வேறு சமூக அமைப்புகளை அறிமுகம் செய்கிறது. சமவயது குழு இருக்கும்போது ஒவ்வொரு குழுவில் அங்கத்தவர்களுக்கும் பல்வேறு நபர்களை தெரியும், பல்வேறு நிறுவனங்களை தெரியும், பல்வேறு சமூக அமைப்புகளை தெரியும். அவர்களுக்கு தெரியும் பட்சத்தில் அந்த சமவயது குழுக்கும் அது தெரியக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் சமூகமயமாகுதல் அதிகமாக ஈடுபடக்கூடியதாக இருக்கும். இறுதியாக ஏனைய வகுப்பு பிள்ளைகளுடன் பழகுவதால் ஏனைய வகுப்புக்குரிய நடத்தை கோலங்களை அவன் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது பல்லின சமூகம் வாழக்கூடிய சமூகத்தில் பல்வேறு மக்கள், பல்வேறு இனக்குழுக்கள் வாழ்கின்றார்கள். அவ்வாறான வாழ்கின்ற போது பாடசாலையில் பல்வேறு மாணவர்கள் வருகின்றார்கள். அங்கு சமவயது குழு உருவாக்கும் போது ஒவ்வொரு சமூக வகுப்பு மேல் கீழ் நடுத்தரமாகிய சமூக வகுப்புகளை இனங்கண்டு அவர்களின் நடத்தைகளை இவன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பது இந்த சமவயது குழுக்களின் முக்கிய செயற்பாடாக இருக்கின்றது. அடுத்ததாக சமவயது குழுவும் பாடசாலையும் என்ற தலைப்பில் பார்ப்போம். பாடசாலையில் பிள்ளைகள் குழுவாக கருதுவர். பாடசாலையில் பிள்ளையை குழுவாகத்தான் என்பார்கள். தனிநபராக பார்ப்பது கடினம். பாடசாலையில் மாணவர்களை சமவயது குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாடசாலையில் ஒத்த வயது குழுக்களிடையில் நெருங்கிய தொடர்பு உண்டு. அநேகமாக எல்லா வகுப்புகளிலும் சமவயது குழுக்கள் இருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு வகுப்பில் பல ஒத்த வயது குழுக்கள் இருக்கலாம். அது மட்டுமல்ல, அவர்கள் வேறு வேறு வகுப்புகளில் உள்ள மாணவர்களையும் இணைத்து கொண்டு அவர்களும் சமவயது குழுக்களாக இயங்கக்கூடிய நிலை காணப்படும். தரம் 6இல் உள்ளவன் 7, 8 தரங்களுடைய மாணவர்களுடன் சமவயது குழுக்களில் ஈடுபடலாம். அதுபோல குறைந்தவர்களும் இருக்கலாம். இவ்வாறான முறைகளில் தனி வகுப்பில் மட்டும் சமவயது குழு காணப்படாது. ஏனைய வகுப்புகளையும் இணைத்து கொண்டு சமவயது குழு இயங்குவது பாடசாலையில் காணக்கூடிய ஒரு அம்சமாகும்.
அடுத்ததாக இந்த சமவயது குழுக்களில் ஒத்துப்போகக்கூடிய ஒத்த வயது குழு மற்றும் எதிர்ப்புடைய குழுக்களும் இருக்கக்கூடும். குழுவிற்கு தலைமை தாங்குபவரும் பாடசாலையில் திறமை வாய்ந்தவராக இருப்பார். சமவயது குழு பாடசாலையில் காணப்பட்டாலும் அந்த சமவயது குழுவில் அதனை தலைமை தாங்கி கொண்டு செல்லக்கூடியவர் உண்மையில் அங்கு திறமைசாலியாக இருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகும். குழுவிற்கும் தலைமை தாங்குபவரும் பாடசாலையின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நடக்கும் குழு எப்போது தமது கல்வி முன்னேற்றத்தையும் பாடசாலையின் முன்னேற்றத்தையும் எதிர்பார்த்து நடவடிக்கைகளை மேற்கொள்வர். இதற்கு எதிர்மாறாக இருக்கக்கூடிய குழுவானது அவர்கள் கல்வியை தாண்டி இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பர். அவர்களுக்கு தேவை விளையாட்டு, விளையாட்டினூடாக தான் தன்னுடைய திறமையை நிலைநாட்ட முடியும் என்ற ஒரு குழுவும் காணப்படுவார்கள். இப்படி இருவேறு குழுக்கள் சமவயது குழுக்கள் இடம்பெறுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டினை மிகச்சிறப்பாக வெற்றி பெற செய்யும் ஒத்த வயது குழுவை பயன்படுத்த முடியும். பாடசாலையில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை திறம்பட செய்வதற்கு நாம் ஒத்த வயது குழுவை சரியான முறையில் வழிகாட்டினால் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆசிரியர் தம் முன்னே இருக்கும் மாணவர்கள் குழுவில் ஒன்றிணைந்த செயற்பாடுகள், மதிப்பீடுகள், கொள்கைகள், திறன்கள் என்பவற்றில் விளக்கம் பெற்றிருத்தல் கட்டாயமாகும். அப்போது எந்தெந்த சமவயது குழுக்களுக்கு எவ்வாறான வேலைகளை கொடுக்கலாம், எவ்வாறான பயிற்சிகளை வழங்கலாம், எவ்வாறான வேலைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிந்து கொண்டு பாடசாலைக்கு தேவையான வளங்களுடன் அவர்களுடைய திறன்களையும் விருத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். பாடசாலையில் பல்வேறு நடவடிக்கைகளுக்கும் வினைத்திறன் முறையில் சமவயது குழுவை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான முறையில் சமவயது தொடர்பான விடயங்களை நாம் பார்த்தோம். முக்கியமாக இதில் சில விடயங்கள் விரிவாக பேசப்பட்டுள்ளது, சில விடயங்கள் உங்களுக்கு குறிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. காணொலியை முழுமையாக பார்த்தீர்களெனில் பல்வேறு விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எமது தளத்தில், அதாவது Asiriyam யூடியூப் தளத்தில் இதுவரையும் உளவியல் சார்ந்த விடயங்களையும் சமூகவியல் சார்ந்த விடயங்களையும் காணொளி வடிவில் பதிவேற்றியுள்ளோம். இதனை தாண்டி எமது வலைத்தளத்தில் asiriyam.com என்ற வலைத்தளத்தில் நீங்கள் பல்வேறு வினாக்களுக்கான விடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அநேகமான பாடசாலை ரீதியாக சம்பந்தமான அனைத்து விடயங்களுமே நாம் பதிவேற்றியுள்ளோம். உங்களுக்கு தெளிவாகவும் இருக்கும். ஒரு முறை asiriyam.comக்கு சென்று உங்களுக்கு தேவையான பிரதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.